ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் 435 வேகன்சியோட வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 50,000லேருந்து 1,60,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். பர்மனன்ட் government job தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 4th ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு மின்சாரத்துறையான Power Grid Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜினியர் ட்ரைனிங் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இன்ஜினியரிங் ட்ரைனிங்கில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் சிவில், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஏஜ் லிமிட்டுன்னு பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு 18 இருக்கணும். மேக்ஸிமம் 28 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பார்த்தோன்னா ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஓபிசியாக இருந்தால் வந்து பாருங்கள் 3 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் பிஇ பிடெக் பிஎஸ்சியில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா எலக்ட்ரிக்கலில் வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதாவது electrical, power electronics, power system, இந்த மாதிரி பவர் இன்ஜினியரிங் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ்னால் electronics, electronics and communication, electronics and telecommunication இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து இருக்கும். சிவில்னா சிவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். மினிமம் வந்து பார்த்தோன்னா 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அந்த டிகிரியில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு 50,000லேருந்து 1,60,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இந்த 50,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பாருங்கள் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். So dearness allowance, house rent allowance, so உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் வந்து கேஃபித்தினி அப்ரோச் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இதில் பென்ஷனாக இருக்கட்டும், ஸோ லேப்டாப் ஃபெசிலிட்டி, ஸோ இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மந்த்தே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 80,000க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். ஒரு ஹை லெவல் உங்களுக்கான சேலரியில் தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடுனா வந்து உங்களுக்கு எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்கன்னா எக்ஸாம் அந்த மாதிரி கிடையாது. ஸோ உங்களோட கேட் 2023 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ கேட்டில் நீங்கள் எடுத்துருக்கூடிய 2024 நீங்கள் எடுத்துருக்கூடிய அந்த மார்க்கை வந்து பார்த்தோன்னா 85% வந்து பார்த்தோன்னா வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷனுக்கு வந்து பாருங்கள் 3% வந்து இருக்கும். பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து ஒரு 12% வந்து இருக்கும். இதை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா 100%க்கு வந்து நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் கேட் 2024 நீங்கள் எடுத்துருக்கூடிய மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து இங்கே வந்து இன்டர்வியூக்கு வந்து தனியாக இருக்கும், குரூப் டிஸ்கஷனுக்கு வந்து தனியாக வந்து உங்களுக்கு குவாலிஃபை மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான செலெக்ஷனே வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்குன்னா ஸோ எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கேட்டகரி மட்டும் வந்து பார்த்தோன்னா 500 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ண போகிறீங்க. அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜனவரி மந்த்தே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தோன்னா திரும்பவுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நாங்கள் டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், 12th June அன்னைக்கு வந்து பாருங்கள் திரும்பவுமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி ஜனவரி மந்தே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த போர்ட்டல் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ திரும்பவுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த போர்ட்டல் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி வந்திருக்குன்னா 435 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது வந்து பாருங்கள் நான் சொன்ன மாதிரி வந்து அந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ தனித்தனியாக வந்து பாருங்கள் 293 வேகன்சி, 38 வேகன்சின்னு தனித்தனியாக உங்களுக்கு வேகன்சி இருக்குது. கம்யூனிட்டி வைஸாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் வந்து அந்த கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 4th July தான் வந்து லாஸ்ட் டேட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 4th July தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.